இந்த உலமாக்கல் சமூகமயப்படுத்தப்படுகின்ற நாள்கள் ஏழு வருடம் பயிற்சி பெற்றீர்கள் நீங்கள் இந்த பயிற்சியை கொண்டு ஒவ்வொரு ஊருக்கும் முடிந்தால் ஒவ்வொரு நாட்டுக்கும் நீங்கள் போய் இந்த தீனை அந்த நாடுகளில் அந்த ஊர்களில் நீங்கள் பரப்புங்கள் தீன் எங்கே கொச்சப்படுத்தப்படுகிறதோ அல்லது தீன் எங்கே குற்றுயிரோடு இருக்கிறதோ அல்லது தீன் எங்கே மதிக்கப்படாமல் இழிவுபடுத்தப்படுகிறதோ அந்த இடங்களில் தீனை நிலை நிறுத்துங்கள் என்று அனு வழி அனுப்பி வைக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வுதான் இந்த மதரசாக்களில் நடக்கக்கூடிய பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி இங்கே ஏழு வருட காலமாக அல்லது அல்லதுடன் சேர்த்து பத்து வருட பதினோரு வருட காலம் போதிக்கப்பட்ட இந்த கல்வி மனிதர்களுடைய சிந்தனையினால் இயற்றப்பட்ட அவர்களுடைய ஆய்வுகளினால் திரட்டப்பட்ட புத்தகங்கள் அல்ல நபிமார்களுடைய நெஞ்சங்களில் இருந்த வெளிச்சங்கள் இது அந்த வெளிச்சம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இந்த இல்லை ரசூலுல்லா சல்லா செல்லம் எப்படி இந்த அறிவை அறிமுகப்படுத்தினார்கள் என்றால் உலமாக்கள் என்னுடைய வாரி சென்று மட்டும் உலமா எங்கேயும் உளவாக்கள் என்னுடைய வாரிசுகள் என்று சொல்லல எல்லா நபிமாறுகளையும் உளவாக்களுடன் சம்பந்தப்படுத்தி அல் உலமா உலமாத்து அன்பியா நபிமான வாரிசுகள் என்றுதான் சொன்னார்கள் மைதானத்தில ஆலிம்கள் எல்லா நபிமாறுகளுக்கும் பதில் சொல்ல வேண்டி இருக்கும் அந்த நபிமாறுகளின் நோக்கத்தை நாம் நிறைவேற்றவில்லை என்றால் என்னையும் சேர்த்துத்தான் நான் சொல்லுகிறேன் பாரிய பொறுப்பு வெளியாகிற இடத்தில் இருக்கிறது சல்லாஹம் சொன்னார்கள் அந்த உணவாக்கல் அந்த நபிமார்கள் மற்ற மனிதர்களை போன்று பணத்தையும் சொத்தையும் அனந்திர சொத்தவாக விட்டு செல்பவர்கள் அல்ல அவர்கள் தங்கத்தையும் வள்ளியையும் அதால் உருவாகிற சொத்துகளையும் கொடுத்தவர்கள் அல்ல நபிமார்கள் இந்த மக்களுக்கு விட்டு சென்ற சொத்து இல் என்று சொன்னார்கள் வைங்க அவர்கள் அனந்தரமாக விட்டுச் சென்றது இனிமை என்று சொன்னாங்க ஆக நானும் தான் நீங்களும் தான் எங்களை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் ஆலிம்களை உருவாக்குற மதரசாக்களும் ஒரு முறைக்கு பல முறை மேலாய்வு செய்து பார்க்க வேண்டும் ரசூலுல்லா விரும்பிய ஆலிம் எங்களுடைய மதரசாவில் தயாராகிறதா அல்லது உலகம் சந்தோஷப்படுகிறவர்களை நாம் தயாரிக்கிறோமா அல்லாவும் ரசூலும் விரும்புகிற ஆலிம்கள் யார் என்றால் பாவத்தை கண்டால் பயந்து நடுங்குகின்ற ஆலிம உருவாக்கணும் அல்லாவுடைய பயத்தை அல்லாஹ் மட்டுப்படுத்துகிறான் அடியாறுகளில் அல்லாஹுவை பயப்படுபவர்கள் என்றால் அது ஆலிம்கள் தான் என்ன அவங்களுக்கிட்ட அல்லாவை பத்தி இருக்கிற அறிவு மற்றவர்களிடத்தில் வர முடியாது அல்லாவுடைய சிஃபாத்துகளை அல்லாஹ் இறக்கப்பட்ட நேரம் செய்தவைகளை கோவித்த நேரம் அடித்த அடிகளை குரானிலே படித்து பயந்து கொண்டிருக்கிறவர்கள் ஆலிம்கள் அதனால தான் நசூர் சல்ல அல்லாஹலை சொன்னாங்க அல்லாவை அறிஞ்ச பெரிய ஆலிம் நான் தான் என்னை விட அல்லாவ தெரிஞ்சவங்க ஒத்தருக்கும் தெரியா சகிள் புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ் அன அலமுக்கும் பில்லா நான் உங்களில் அல்லாவை ரொம்ப அறிந்தவன் அல்லாவ அறிந்தவர்ங்கிறதனுடைய பெருவர் என்ன அல்லாவ அறிந்த மிகப்பெரிய ஆலிம் ரசூலுல்லா சொல்லுகிறார்கள் அதனால் நான் அல்லாவை மிக பயப்படுகிறேன் அறிந்த ரென்றதுனால எனக்கு புகழ் உலகத்தில் கிடைக்கிது அல்லது நான் ஒரு தலைவனாக இருக்கிறேன் என்று பேசல நான் எல்லோரையும் மிதித்துக்கொண்டு வாழுகிற ஒரு சர்வதிகாரி என்று பேசல அறிஞனின் அடுத்த அடையாளம் அவனை ரொம்ப பயப்படுகிற ஒரு அடியானாக நான் இருக்கிறேன் இதுக்கு ஒரு உதாரணம் போதும் சஹி முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு செய்தி ஆயிஷா ருதி அல்லாஹான் சொல்றாங்க மழை பெய்ய போகுது வானம் இருட்டுது வானம் கருத்து கொண்டு வருது காற்று வேகமாக வீசுதே மதியினால் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க மழை பெய்யாத ஒரு ஊர்ல மழை பெய்யும் போதே மக்கள் சந்தோஷப்படுவாங்க ஆனால் ரசூலுல்லாவ பார்த்தன் வீட்டில் அங்கும் இங்கும் பயந்து உலாத்தி கொண்டிருக்கிறாங்க இங்கிருந்து அங்கு அங்கிருந்து இங்க யாரா இந்த காத்திலிருந்து வரக்கூடிய ஹைரை கேட்கிறேன் யாரின் மீது இந்த காற்று வீசப் போகுதோ அவருக்கும் நனவை கேட்கிறேன் இந்த காற்றிலிருந்து வரக்கூடிய ஷர்ரில் இருந்து பாதுகாப்பு கேட்கிறேன் இது யாருக்கு வீச போகுதோ அவர்களுக்கு கடிதி வராம பாதுகாப்பு கேட்கிறேன் என்ன யாரும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க சொன்னாங்க ஆயிஷா இது போல ஒரு மேகத்தை பார்த்துத்தான் ஆது கூட்டம் சொன்னாங்க ஆரிலும் மும் திருநா மழை பெய்ய வந்திருக்கிற மேகம் என்றாங்க அதுக்கு பின்னால இருந்தது அவர்களை அழித்து இடிக்கிற சூறாவளி இருந்துச்சு இது குரான் எங்களை தருகிற அறிவு இந்த மேகத்துக்கு பின்னாலையும் அது இல்லை என்று என்ன உத்தரவாதம் செல்லாசன் காட்டினாங்க குரான் ஹதீசுடைய அறிவு உள்ளவர் மற்றவர்கள் சிரிக்கிற இடத்திலையும் பயப்படுகிற ஆள் அசத்துக்கும் லகு ஹசியா